உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயமா சனி பகவான் ஆயிட்டார். உண்மையிலே சனி பெயர்ச்சிக்கு பயப்படணுமா? சனி பகவான் கஷ்டங்களை மட்டுமே தருவாரா? சனி பகவான் நல்லதே செய்ய மாட்டாரா? அப்படின்னா அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் நல்ல நேரம் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக சனி பகவான் இருக்கிறார். அதே போல உங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல, ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில சில தவறுகள் செஞ்சிருப்போம், இல்லை போன ஜென்மத்து கர்மாவின் பலனாக சில நேரங்களில் சனி பகவான் கெட்ட இடத்துல வரும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் திடீர்னு அவரால் சில பிரச்சனைகள் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சேர்ந்த இடம், அவர் பழகக்கூடிய நண்பர்கள் வேற மாதிரி இருந்திருப்பாங்க, அதனால் சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. இது மாதிரி லைஃப்பில் எல்லாருமே சொல்லலாம். கணவன், மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா, இதன் மூலமாக எப்போவுமே ஒரே மாதிரி சூழ்நிலைகள் இருப்பதில்லை, மனநிலை இருப்பதில்லை. நீங்கள் உங்களே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி என்ன நினைப்பீங்க, நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நல்ல நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. நாளைக்கு என்ன நினைப்பீங்க, நம்ம சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம், சும்மா சும்மா கடன் தான் வருது, சம்பாதிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சில நேரங்கள் யோசனை வரும். சில நேரங்கள் சில உறவுகளை பிடிக்கும், சில நேரங்கள் உறவுகள் பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதனுடைய மனநிலை மாறுது. அந்த மனநிலை மாறுவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருப்பவர் தான் சனி பகவான். அதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பெயர்ச்சின்னா பயந்துக்காதீங்க. அது ஏழரை சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, ஏழரை சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. அது உங்களுடைய கர்ம பலனை பொறுத்தது. உங்களுடைய கர்ம பலன் சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணியிருப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஜாதகத்திலையும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில காலகட்டங்கள். இப்போ உதாரணத்துக்கு தொழில்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் சில பேர் ஒழுங்காக பயன்படுத்திக்கிறது இல்லை. அதே மாதிரி சில நேரங்களில் வேலைக்கு வெளியூரில் வேலை கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த வேலை வேண்டாம், அந்த வேலையில் நம்மளுக்கு பெருசாக நல்லது நடக்காதுன்னு நினச்சி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுவோம். நிறைய ஜாதகங்களில் நம்ம பார்த்த ஜாதகங்கள் என்னென்னா, தொழில் பண்ணக்கூடாதவர்கள் தொழில் பண்ணுறாங்க. சில பேர் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தொழில் பண்ணும்போது அந்த தொழிலில் நிறைய நஷ்டங்களை சந்திக்கிறாங்க. அதே போல் சில பேர் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த நேரத்தில் மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக, அம்மா அப்பாவுக்காக சில நேரங்கள் வேண்டாம், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது கிடைக்க மாட்டேங்குது.
இது மாதிரி தான் உங்களுடைய கர்ம பலன் நடக்குது. இதை தான் கர்ம பலன் சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணீங்க, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அது மாதிரி கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் ஒரு இன்பம் வருது அப்படின்னா அதற்கும் மிக மிக முக்கிய காரணமாகிறார் சனி பகவான். அந்த இன்பமாக இருக்கும்போது நம்ம யாரும் அவரை வந்து பெருசாக கவனிக்கிறதில்ல, யோசிக்கிறதில்ல. ஆனால் கஷ்டப்படும்போது மட்டும் ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குதுன்னு வருத்தப்படுறோம். அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கர்மகாரகன், உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்தால் போல். உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும்னா, நீங்கள் நிறைய புண்ணியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறை சிறப்பாக இருப்பாங்க. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க பெரியவங்க, தர்மம் தலை காக்கும். அந்த தர்மம் தலை காக்கும் சொல்லும் போது என்னென்னா நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு தான் எல்லாம் நல்லது நடக்கும், அப்படி கிடையாது. தர்மம் என்பது தலைமுறைகளை காக்கும். தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது வருங்கால தலைமுறையை சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறீங்களோ, தான தர்மங்கள் செய்கிறீங்களோ, மற்றவங்களுக்கு உதவுறீங்களோ, அவங்களுக்குடைய குழந்தைகள் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு யாரெல்லாம் நல்லா இருக்காங்க அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பாவகம் நல்லா இருக்கும். அதே போல் சனி பகவானுடைய நிலை, சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னும் போது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு இயற்கையாக ரெகுலராக ஒரு கர்மா நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா படிக்கிற பருவங்களில் படிக்க முடியும், வேலைக்கு சேரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அதே போல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதே போல் தொழிலில் வளர்ச்சி பெறுறது, வெளிநாடு பயணம் பண்ணுறது, இது மாதிரி அனைத்து விதமான கர்மாக்களுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. என்ன ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிப்புகள் வராது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன்னா எல்லாருமே வந்து நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சில சில தவறுகள் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சுருப்போம். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் எனக்கு மட்டும் நடக்குது. அது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பித்ரு தோஷமாக இருக்கலாம், பித்ரு சாபமாக இருக்கலாம். ஏன்னா போன ஜென்ம பிறவியில் ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய முன்னோர்கள் காலகட்டத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். அதன் காரணமாக தான் சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். அதே போல் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம், அந்த கஷ்டத்தை கொடுக்குற சனி பகவான் தான். ஆனால் உண்மையிலே சனி பகவான் என்ன கொடுக்குறாருன்னா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு. யாருக்கு சார் வேணும் அனுபவம், இப்படிலாம் நான் அனுபவம் பண்ணணுமா கஷ்டப்படணுமா சில பேர் கேட்கறது உண்டு. ஆனால் உண்மையிலே வாழ்க்கையில் நீங்கள் அனுபவப்படும் போது என்ன பண்ணுவீங்க, வரக்கூடிய தலைமுறைக்கு என்ன சொல்லுவீங்க, இப்போ அதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் செஞ்சால் பிரச்சனை வரும், இதெல்லாம் நீ செய்யாத அப்படின்னு நீங்கள் நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் உங்களுடைய அடுத்த தலைமுறை காப்பாற்றப்படுது. அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க? நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்கும்போது இந்த கோயிலில் தீபம் போடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அது மாதிரி செய்யும் பொழுது சில ஹோமங்கள் வீட்டில் சிம்பிளாக செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம பலன் குறையுது. அந்த கர்ம பலன் குறையும் போது வரக்கூடிய வருங்கால சந்ததியினர் நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக பலன் சொல்ல போகிறோம். நம்ம சொல்கிறத மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது. ஏன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கடந்து ஒரு ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். அது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது. அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அதுதான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாவே கண்டிப்பாக உங்களுடைய கர்ம பலனை குறைப்பார். அப்போ நீங்கள் பெருசாக பணம் காசு உதவி செய்ய வேண்டாம். இந்த வீடியோவை அப்பா நீ இந்த ராசி உனக்கு நான் இந்த வீடியோ அமைச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த உதவிகளை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய கர்ம பலன் கண்டிப்பாக குறையும். எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனையே தீராதா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கேன், மற்றவங்கள வாழ வச்சு பார்த்துருக்கேன், நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் எனக்கு மட்டும் இது நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய, வருத்தப்படக்கூடிய, அப்படி வருத்தப்பட்டால் கூட மற்றவங்ககிட்ட சொல்லி அழ முடியாத, மற்றவங்ககிட்ட சொன்னால் அவங்களும் வருத்தப்படுவாங்களேன்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பெயர்ச்சி ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. என்ன சார் இவ்வளோ நாள் பட்டது போதாதா, திருப்பியும் ஒரு கஷ்டமா? கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் வரார், ஜென்ம சனியாக இருக்க போகிறார். அப்போ ஜென்ம சனியாக இருந்தால் அவ்வளோதான், எனக்கு அதெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கே தான் நீங்கள் ஒரு விஷயம் பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகணும். ஏழரை சனி எல்லாருக்கும் பாதிக்குமா, அது ஜென்ம சனி பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் நிறைய ஜோதிட வகுப்புகள் எடுக்கிறோம், உண்மையிலே கிடையாது. இந்த காலகட்டத்தில் எதை செஞ்சால் நல்லது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா போதும். இப்போ ஏழரை சனியில் பிரச்சனை இல்லை சார், அப்போ எனக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்ற கிரகநிலைகள்னால பாதிக்கப்படலாம் ஒன்று. ரெண்டாவது, யாருக்கெல்லாம் மீன ராசியோ அது கூட ராகு கேது இருக்குன்னா அவங்களாம் பாதிக்கப்படலாம். அதே போல் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை நடக்குதோ, கேது தசை நடக்குதோ, சில பேர் சுக்கிர தசை கூட சில பாதிப்புகளை கொடுக்கும். அதனால தான் பாதிப்பே தவிர மற்றபடி ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிறது பொய். அதோடைய பாதிப்பு குறைவு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸே கேட்டு பார்த்துக்கலாம். மீனராசிக்காரங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கஷ்டப்படுறாங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் நல்லாவே இருக்காங்க. காரணம் என்ன? அவங்களுடைய நடக்கக்கூடிய தசா புத்திகள், அவங்க செய்யக்கூடிய தொழில், அவங்க செய்யக்கூடிய வேலை, அதெல்லாம் அவங்கள ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போயிருக்கு. இல்லைன்னா இல்லை. இப்போ ஜென்ம சனிக்கு சனி பகவான் வராரு. உண்மையிலே ஏழரை சனி என்ன பண்ணும் அப்படின்னா, சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம். அது எந்த ராசியில இருக்கோ அது மேலே சனி பகவான் வரும்போது தான் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருட்டுக்கான காரணம். அப்போ அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தின் மேலே ஒரு இருட்டு வந்தால் எப்படி இருக்கும்? இப்போ லைட்டு போட்டு வச்சிருக்கீங்க ரூமில், திடீர்னு யாரோ வந்து லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க, அப்போ எப்படி இருப்பீங்க? அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், அந்த ரூமில் நடக்கணும், எந்திரிச்சு போகணும், படிக்கணும்னா எப்படி படிப்பீங்க? எப்படி நடப்பீங்க? எப்படி ஒரு வேலையை செய்வீங்க? செய்ய முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி ஜாக்கிரதையாக இருக்கிறது? ஜாக்கிரதையாக இருக்கிறது வாயில சொல்கிறோம், ஆனால் செயலில் ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பெரிய ஆசைப்பட்டு ஒரு வேலை மாற்றம் பண்ணக்கூடாது. இந்த சனி பகவான் யாருக்கு எதிரி அப்படின்னா, அதிக ஆசைகளை கொண்டவர்களுக்கு சனி பகவான் எதிரி. அவர் என்ன பண்ணுவார்னா, அதிக ஆசைப்படுறியா, வா வா வா, உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி அதிக சம்பளத்தை கொடுத்து அந்த வேலையில கண்டினியூ பண்ண முடியாமல் நீங்களே வெளில வரா மாதிரி வேலையை இந்த சனி பகவான் செய்வார். அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஏற்கனவே இருக்க கம்பெனியில் இருக்கீங்க, அங்கே பிரச்சனை இருக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதை சமாளித்து தான் ஆகணும். அதனால தான் லைட் ஆஃப் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? அப்படியே ஒரே இடத்துல இருப்பீங்க. அது மாதிரி ஒரே இடத்துல இருந்து உங்களுடைய வேலைகளை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காலம்தான் இந்த ஏழரை சனி. அப்போ இருக்கிற இடத்துல என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை வச்சு தான் ஒர்க் பண்ணி ஆகணும். அதில் சில சிரமங்கள் இருக்கும். இருட்டில் என்ன பண்ண முடியும்? சில விஷயங்கள் செய்ய முடியும், செய்ய முடியாது. இப்போ நாலு பேர் இருட்டில் நீங்கள் நீ பாட்டு என்னப்பா ஒன்றுமே செய்யாமல் இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ வேலையில் பிரச்சனை வருமானம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதிகமான உழைப்புகளை போடணும். நம்ம உட்காந்துட்டு என்னெல்லாம் செய்ய முடியலாம் யோசித்து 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 வேலைக்காக அதிக கவனம் செலுத்துங்க, கண்டிப்பாக பிரச்சனை வராது. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, அதிகமாக வேலை செய்யும்போது என்ன பண்ணுவார்? அப்பா இவனை இருட்டாக்கி கூட இவன் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு அவர் நகர்ந்து போயிடுவார்.
அதனால் கண்டிப்பாக பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது. அது முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஏற்கனவே சனியோட நட்சத்திரம். இப்போ சனி பகவான் வரும்போது ஏற்கனவே வந்து நிறைய தவறான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். நீங்கள் உங்கள் லைஃப் டைமில் எடுத்து பார்த்தீங்கன்னா வேலை மாறக்கூடாதுல மாறி கஷ்டப்பட்டிருப்பீங்க. கல்யாணத்தில் ஏதாவது ஒரு தவறான ஒரு வரனை செலக்ட் செய்து அதனால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழிலில் நிறைய தவறான முடிவுகள்னால கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். அப்போ என்ன ஆகும், அந்த ஜென்ம சனியும் வரும்போது இன்னும் தவறான நிறைய விஷயங்கள் செய்வதற்கான வாய்ப்பு வரும். அப்போ தான் நிறைய பேர் ஆசையை தூண்டுவாங்க. இந்த ஜென்ம சனியில் என்ன ஆகும்னா நிறைய ஆசை அதிகமானால கெட்டு போயிடுவாங்க. அப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு வரும். நீங்கள் என்ன செலக்ட் பண்ணணும், இது நம்மளுக்கு ஆகும் ஆகாது, இந்த ஃபீல்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதை நான் செய்ய முடியாது, நீங்கள் தான் சில விஷயங்களை ஒதுக்கணும். ஏன்னா மனுஷனுக்கு என்ன ஒரு ஆசை தானே, எல்லாருக்கும் இருக்கிறது தானே. திடீர்னு வந்து பணமே இல்லாமல் இருக்கீங்க, நான் ஒரு கோடி ரூபா தரேன் நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அப்பாடா பரவாயில்ல ஒரு ஆள் கிடச்சிருக்காரு, நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினச்சி ஆரம்பிப்பீங்க. அப்போ தான் அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். பணம் போட்டதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் டேக் ஆஃப் ஆகாது. பணம் போட்டவரும் உங்களை டார்ச்சர் பண்ணுவார், பணத்தை எடுக்க முடியல நீங்கள் வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஜென்மசனி. அதனால் புதுசாக எதுவும் பண்ணாதீங்க. புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக வேலைக்கு கூட ஆள் எடுக்காதீங்க. அதில் கூட ஒரு தப்பு நடந்துடும். ஒரு தப்பான ஆளை எடுத்து போட்டு வேலையே செய்யாமல் சம்பளம் கொடுக்குற மாதிரி ஆயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக புதிய விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பு. அதே போல் இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும். திருமணத்தில் பிரச்சனைகள் வராது, திருமணம் நடந்தே தீரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வரன் பார்க்கும்போது உங்கள் தகுதி கரெக்டாக இருக்கா, உங்கள் வேலை வாய்ப்பு, உங்களுடைய கல்வி எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து மேட்ச் பண்ணுங்க. இல்லை எனக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் வந்திருக்கு, நல்லா வசதியான வரன் சொல்லி செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சில கருத்து வேறுபாடெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மீனராசி என்பவர்களுக்கு அது பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாதுன்னு தெரியும். அதனால் பெரிய பாதிப்புகள் இந்த மீனராசி என்பவர்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வராது. என்னென்னா நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் ஒழுக்கமாக இருக்கும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கரெக்டாக செய், இதை கரெக்டாக செய், வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவீங்க. இதெல்லாம் சரியா இல்லை, இதெல்லாம் ஒழுங்குபடுத்துங்க ஒழுங்குபடுத்துங்கன்னு அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பீங்க. அதனால் சில டார்ச்சர் அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களால ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் வரும். அவங்களுக்கு நேரம் சரியில்லை, அவங்களும் ஏதாவது கும்பராசியோ மீனராசியோ மேஷராசியோ இருந்தாலும் பாதிக்கப்படுவீங்க. இல்லை அஷ்டம சனி நடக்குது அவங்களுக்கு, இல்லை அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அதனால் அவங்களுக்கும் நேரம் சரியில்லாத போது அந்த பாதிப்புகள் அதிகமாகிடும்.
அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. சார் கடன் வாங்காமல் எனக்கு வாழ்க்கையே ஓட்ட முடியாது சார். வாங்குங்க, ஆனால் அதிக வட்டிக்கு உடனே நடந்துடும். இந்த கடன் வாங்கும்போது என்னென்னா எல்லாருக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்கும். இந்த தொழிலுக்காக கடன் வாங்குறேன், இந்த படிப்புக்காக கடன் வாங்குறேன், இந்த வேலைக்காக கடன் வாங்குறேன் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்கும். அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது நல்லது. அப்போ தொழிலில் ஒரு நிர்பந்தம் இருக்குன்னா அதை செய்யாமல் இருங்க, இல்லை கம்மியாக செய்யுங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நிர்பந்தம் இருக்குன்னா வேற ஏதாவது வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் இதை செய்யுங்க. ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையை குறைச்சிக்கிங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறது தான், அதிக இன்ட்ரெஸ்ட் வாங்காதீங்க. முதல்ல அதுவே பாதி சேஃப்டி. நான் அதை வாங்க மாட்டேன், பேங்க் லோன் கிடைச்சா நான் இதை செய்வேன், இல்லை செய்ய மாட்டேன். சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலை செஞ்சே ஆக வேண்டிய நேரம் வரும். அங்கே தான் ஒரு மனிதன் பிரச்சனைக்கு தள்ளப்படுகிறான். அந்த நேரத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. யாருக்காகவும் ஜாமீன் போடாதீங்க. செக்கு கொடுக்குறீங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபில்லப் பண்ணி கொடுங்க. ப்ரோனோட் கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் கேர்ஃபுல்லாக கரெக்டான ஆளாக, நாளைக்கு நம்மளால் கட்ட முடியுமா, கட்டலைன்னா ஒரு பிரச்சனை பண்ணும், அதெல்லாம் பார்த்துட்டு செய்யறது சார். இந்த காலகட்டத்தில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகாதீங்க. வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், எல்லாத்துலேயும் ஒரு தவறு நடக்கும். நீங்கள் சாதாரண ஒரு டூ வீலர் வாங்கினா கூட வாங்கினதுக்கப்புறம் யோசிப்பீங்க, ஐயோ நம்மளுக்கு இது யூஸ் ஆகலையே, இந்த வண்டி நம்ம வாங்கிடக்கூடாது, இந்த வண்டி நம்மளுக்கு மைலேஜ் கொடுக்கலையே, இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படாமல் போயிடுச்சுன்னா யோசனை வரும். அதனால் கார் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுவுமே போகக்கூடாது. இருக்கிறத வச்சு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படின்னா சனி பகவான் எதுவுமே செய்ய மாட்டார். அதுதான் இந்த மீனராசிக்கான முக்கியமான பலன், சரிங்களா? அதே போல் வெளிநாடு பயணம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணும்போது என்னன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் இல்லீகல் ரூட்டில் ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா பிரச்சனையை கொடுப்பார். லீகல் ரூட்டில் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் சனி பகவான் கொடுக்க மாட்டார். சனி பகவானாலும் நீதிமான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு விஷயம் லீகலாக எல்லாம் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதாவது பிஸ்னஸ் பண்ணும்போது தேவையில்லாத இல்லீகல்லாம் ஏதாவது ஒரு வரும், அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு கோர்ட்டு கேஸு எல்லாம் வரும், தவறான பாதையில் போகிறதுக்கான சூழ்நிலை வரும். முக்கியமாக அந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் தவறான நண்பர்கள், தவறான பழக்கங்கள், தவறான உறவுகளுக்கு அதிகமாக ஆளாகக்கூடிய நிலை வரும். அங்கே கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க. ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இந்த ஒழுக்கத்தோட, நீதியோட, நியாயத்தோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஜென்ம சனியில் என்ன வந்தாலும் சரி, உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கவே மாட்டார். நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, நீங்கள் ஒழுக்கமாக நீதி நேர்மை நியாயத்தோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருந்துட்டீங்கன்னா இந்த ஜென்ம சனி மீனராசி என்பவர்களுக்கு எதுவும் செய்யாது. நம்ம சொன்ன பெயர்ச்சி பலன்கள், அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பெயர்ச்சி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை புதன் திசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக வேலை இல்லை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது, உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிற இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.